வணக்கம், உங்கள் மீனவன். நமக்கு எங்கே போனாலும் ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்துங்க நமக்கு போட்டு வேலையாயிருச்சு. அந்த பின்னாடி வந்து நம்ம ஒரு காணா கம்புன்னு சொல்லுவோம். இப்போ எப்படி வந்து நம்ம வண்டியெல்லாம் ஓட்டுறதுக்கு திருப்புறதுக்கெலாம் அந்த ஸ்டேரிங்காக அந்த ஸ்டேரிங் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி வந்து போட்டுக்கு வந்து அந்த கா வல்லம் இந்த மாதிரி நாட்டுப்படகுக்கெல்லாம் இந்த காணா கம்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காணா மாற்ற இடம், அந்த இடம் வந்து உடஞ்சிருச்சு. அது என்னமோ சின்ன விஷயந்தான் அது உடஞ்சது. ஆனால் அது வந்து பெரிய வேலை, தொழிலுக்கு போக முடியாமல் தொழிலே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சரிய சிரமம் ஆகி போச்சு. அதை வந்து நம்ம எப்படி கலட்டி மாட்டி பற்ற வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க.
அது அப்படி மேலே வாக்கு இப்படி இருக்குது, மேலே வாக்கு மரியாதை மேலே வாக்கு இருக்கு. யாருக்கு நம்ம ரெண்டு பேர் கலக்குறாங்க.
யாருக்குன்னா ரெண்டு பேர் பார்க்கலாம்.
எல்லாமே ஸ்டீல் போட்டுதான் ஈஸியாக கலக்கலாம். அதுக்கே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் கூட கழட்டிடலாம்.
இல்லை இங்கே கலட்டலாம் தான் ஈஸியாக.
வல்லத்தை அடிச்சுட்டு இருந்து ஓடவே முடியாது. இல்லை இப்போ மரியாதாஸ் பலனுக்கு செட் ஆகலைன்னா சேசுராசா தான் அடுத்து.
ம் ம்
மரியாசு சுக்கான ஒன்னாள் அடிச்சு விட்டுட்டு அப்போ ஆ ம் அப்படி வச்சுட்டு இப்போ இல்லை.
ஒன்றா அடிச்சு விட்டு சுக்கான் திரும்பாது. சுக்கா நல்லா பொறுக்க வச்சுக்க, ஆடாத அளவுக்கு வச்சுட்டு இழு.
ஆ ம் அது ரெனில் தான் அந்த கயிறை வாங்கி கட்டு ரெனில்.
ம்
அவன் எல்லாம் உன் சேசு ப்ரோ. ஆனால் உண்மையில எவனுமே இருக்க மாட்டான் இப்படி ஒரு விஷயம். இல்லை
அவ்வளோ வாங்கி
நீட்டு கையை நீட்ட
ம் வலை வாங்கி நானும் வலை வாங்கினதுல ரொம்ப நாளாச்சு வாங்கி. அது அபிமானே வலை வாங்க மாட்டேன்ல, வலைவா பெருமாள் இழுத்துறாப்புல வலைப்புல மீன் தான் இருப்பேன்.
ம் யாரை மண்டாடி தானா சேசராசா நாளைக்கு சேசராசா போயிரு. ஆனா ஒரு மீன் எப்படி கழிக்க தெரியாது.
எவனும் ஒரு மீன் கழிக்க மாட்டான். வாங்கிட்டு என்ன பண்றது? ஆமா,
யாரு யாரு இவன் யாரு இவன்
இப்ப மேல எங்கேயும் போட்டு இப்ப கலந்துரு. வேற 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 பணத்தை போடு.
தோலு மேல தூக்கிக்கிட்டு
ஆ வேற என்ன இன்னொரு வேற
இறக்கு
யாருக்கு உட்கார தெரியும் தான் சோழி முடிச்சு விட்டுருவாரு.
செல்லுக்கு செல்லியில் வச்சுக்கிறாதீங்க, கலந்துருவாங்க.
டே செல்லுல வச்சுக்கிறாதியா?
இல்ல இந்த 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 இல்ல உட்கார் சும்மா சம்பளம் போட்டு உட்காரு.
தண்ணி எடுக்குடா, உட்காந்த ஈரமாயிருமே.
இருபதாயிரம் சம்பளம் போட்டு உட்கார சும்மா.
தண்ணியில உட்கார்ந்து
வீட்டுல குளிச்சுக்கலாம்டா.
சாரத்தை கலட்டுறா இல்லைனா
கடலுக்கு வந்துட்டு ஈரமாகிறத பத்தி யோசித்தா தான் உருப்பிட்டுருமே.
சாரத்தை கலட்டுறா.
ஒரு வாரம் கழட்டிட்டு
அவன் மரியாதை இவ்வளோ நேரம் முக்கி முக்கி கழட்டவே முடியல. அவன் கழட்டி வச்சுட்டா இவர் வந்து கழட்டிட்டாரா? கழட்டுட்டா ஃபுல்லாக கழட்டுட்டா.
என்னது
மேல மேல போட்டு கழட்டி விடாத சரசரனே. அந்த மேல கீழே போட்டு கழட்டுடா.
அடே இரு, நீ ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. நான் மேலே அதை பிடிச்சிக்கிறேன், நீ கழட்டுறா வேமா.
ஆடா இந்த வேலையில ஆமா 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 வரமாட்டம் சொல்லிட்டாப்ல இல்ல அவளு.
தும்மல் இல்லை, தும்முடா.
அவன் அவன் போலாம் பார்த்தேன், மறுபடியும் கார் மட்டும் சரியில்லையா?
என்ன வருது? எது இல்லையா? இப்பதான் மச்சான் போன் பண்ணா எனக்கு.
யாரு?
என் பசங்க தான்.
ஆ கடையில் ஆ பேரிங் போல சும்மா வச்சுருக்காங்க.
பேரியும் போடலையா?
பேரிங்
எதுலடா?
அது பேரிங் போட்டு பையன் பார்த்தேன், பேரிங் போல சும்மா வச்சுருக்காங்க.
ஆ மேலே உள்ளடு, மேலே உள்ளடு
மேலே மேலே உள்ள மேலே கழட்டு. இதான் சாப்பிட்டு விடு, கவனமாக இருக்கணும். கீழே போட்டு எடுக்கல போடும்.
போட்டுரு.
சாப்பிட்டு சாப்பிட்டு கையில் வந்துடா.
அங்கிட்டு போட்டு உடம்புல ஒன்று தான் செட் ஆகுது.
அதான் சொல்றேன். இப்போ நான் நான்லாம் கேரக்டர் பண்ணலாம், காருக்கு உடஞ்சு பொத்து போயிட்டானே இல்லையா?
அப்பவே உள்ள ஓடிட்டு பாதி அவன் உட்காந்துருக்கேன்.
அவன் உட்காந்து நான் பொத்து போயிடணும் இல்லையா? கரங்க
ஆனா மரியாதை சொன்னா பாரு, காருக்கே தமிழ்நாட்டுல இல்லைன்னு எனக்கு அதுதான்டா இது. இப்படி நடந்து போகும்போது அதை கிடச்சு.
தமிழ்நாட்டில் இருக்காதுடா, இங்கே மூக்கூர்ல இருக்கு.
தமிழ்நாட்டு
தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொன்னா, மூக்கூர்ல இல்லைன்னு சொன்னா
மரியாதை மட்டும் என்ன இருந்துருவான், எப்படி ஒரு விஷயம் முடியாது சொல்லுவான். இருக்காதுன்னே முடியாதுன்னே அது
நான் முடியாது. காரக்காரன்னு திடீர்னு கலக்காத தெரியலதான் சொல்லிட்டேன்.
தெரியாது தானே சொல்லியிருப்பான், முடியாதுன்னு சொல்லிக்க மாட்டான்.
நான்
தெரியும் மரியாதை முடியாது நின்று நான் பார்த்ததே இல்லையே.
பார்த்ததே இல்லை.
தெரியாதுன்னு சொல்லுவான், பார்க்க மாட்டேன்னு சொல்லுவான்.
முடியல முடியல, தலை மட்டும் எனக்கு கிருகிருன்னு வருதுன்னு சொல்லுவான்.
என்னோட எனக்கு அப்படியே இருக்கு.
டேய் ஜேசுநாதா என்ன போய்
கொஞ்சம் ஊரே கைத்து
கொண்டா கொண்டா கொண்டா.
ம் கீழே ஏய் கீழே போட்டு கீழே போட்டு கழட்டு.
அப்ப இது பெருசா தான் இருக்கு. மரியாதை இப்போ இப்போ போல்டப்புல உருவு ரெண்டு லைன் பிடிச்சிக்க சாங்க
நான் பிடிக்கல. கயிறு கயிறு ஃபஸ்ட்டு கண்டிப்பாக விழு.
கொண்டா.
மரியாதை நீ அவசரப்படாத, எடுக்காத எடுக்காத, நான் சொல்றதை கேளு.
எடுக்கல.
கயிறு நீ கயிறு எடு மரியாதை.
என்ன
எதுல கயிறு வைக்க சொல்ற?
இதுல இதுல ஒரு கயிறு வைக்க இருக்கு.
நான் நாலு போட்டு
சுக்கா இல்லையா?
இது இல்லடா,
ஏன் நாலு போட்டு
இதுலயா?
லூசுலடா, சிலுவை இருக்குல்லடா.
இதுலயா?
நேர்ல இதுல ஒரு கையை வச்சு படுத்து
சிலுவையில கயிறு வைடா.
ஆமா, புடிச்சு இல்லைன்னா வலிக்கு விழுந்துருச்சுன்னா அது சிரமம் தானே, வெயிட்டா இருக்கும்.
உளுந்துட்டு தரமாட்டா வழுக்கு வந்து ஏன் இதுல கிட்ட ஒரு பிறகு ரேட்டு ஆ என்ன வேணாலும் பண்ணு.
இன்னொரு போல்ட் இருக்கு.
தோல் எடு.
அடி மரியா கீழே முடியாது. நட்டே கட்டலையா? உங்களை மாதிரி உலகத்திலே சீவன்களை பார்த்தது இல்லை.
கலண்டு
மேல போடுறேன், மேல போட்டு விடுறேன்.
கலண்டு கலண்டு ஏழாவது டிவி எடுக்கல. அந்த ஒரு புளி எடுத்துட்டுனா அவளுக்கு உயிர் ஓடிட்டாங்க. இதுதான் உயிர்
நல்ல பருகி
கயிறு வேணும் போல அவ்வளோ இருக்கு.
மூணு வாரம் செவன் செவன் மூணு மூன்றரை வாரம் இருக்குங்க. மூணு வாரத்துக்கு மேலே இருக்குங்களா?
மூணாவது மேலையா?
எனக்கு
குடு குடு. அடே பூரா வரை வெயிட்டா தான் இருக்குல்ல? அடே வெயிட்டா இருக்கா?
சாப்பிட்டு
சுக்கான் சாப்பிட்டாலேடா. விடு விடு விடு. அது வாங்குறாங்க.
சரி வேலை முடிஞ்சுடா. கொண்டா அக்கா சந்தக்கா இதுக்கு தான் எடுத்து கொடுக்காசு
காதுல எப்பவும் இல்லடா, ஒரு ப- பத்து வருஷம் ஆச்சு.
கொண்டா. இது எதுக்கு தெரியுமா நான் தூக்கியிருக்கேன்?
ம்
இங்க இருக்கிறதுலே நான் மட்டும் தான் தூக்க முடியும்னு சொல்லி எனக்கு தூக்கி கொடுக்குறேன்.
சாயலுடைய வேலை பார்த்துட்டு வந்தாச்சு. சூடாக வந்துருச்சுண்ணா.
சுக்கானு சுக்கானு ஒரு வந்துடும், அடிக்காது. ம்
இந்த கைத்த லைல ஒட்டு கலர்
இருக்கா?
காரை இங்க இருந்து ஓடிக்கிட்டே இருக்கு. காரை கெட்டாம இருக்கு.
ஏய் இருடா கால்ரா.
நீ கண்டிப்பா பெரட்டி விட்டுருவாங்க. கன்ஃபார்ம் மேல ஏறுறா இல்லைன்னா தெரியுதா தெரியுதா?
நான் உன்னை உன்னை பெரட்டணும்னா நீ என்ன சொல்ல நான் கேட்டுக்கிறேன்.
நீ பெரட்டிடுற உறுதியா. நீ நீ நிக்க நிக்க முடியல. இன்னும் விளையாட்டு சொல்லல, அப்படியே ஓடிட்டு
பெரட்டுற மாதிரி இருந்தா செஞ்சிருது.
எந்த பொருளையும் அதில் வைக்காம பிறண்டுக்கிறீங்க.
நீ பிளாஞ்ச மட்டும் இதுல மாட்டி விட்டு அந்த புஷ
வா.
காரை கவுண்டர்டா.
பாருடா.
அடுத்த மேல போட்டுக்க. ஆ, வச்சுக்க. பலாஞ்சு பலாஞ்சு அதில் போட்டுக்க.
கயிறு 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 கயிறு.
ஆ ம் ரைட். தூக்கு சுக்கான சுக்கான தூக்கு.
சுக்கான தூக்கு லைட்டா.
உயர தூக்கக்கூடாது, நிமிக்கணும் தூக்கான. உயரத்துக்கு தட்டி கீழே.
ஆ அப்படியா கையிடா.
அதானே ஐயா.
ஒரு வழியாக வேலை பார்த்து திரும்ப கடலுக்கு போயிட்டோம். அந்த போட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின்னாடி கம்பு, அதுதான் அதுதான் நம்ம இப்போ பார்த்தது. இது வந்து கடல் மேலேயே இது உடஞ்சிருச்சு. கடல் மேலே உடஞ்சதை அதுக்கப்புறம் அதை வலை வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஏன்னா ஈஸியாக ஒத்த கையால் ஒரே ஆள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுற அந்த ஒரு காணாவை அது உடஞ்சனால ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் ரோப்பை போட்டு மாற்றி மாற்றி இழுத்து கையே புண்ணாகிற அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த வலையெல்லாம் இழுத்துட்டு வந்து கரை வந்து சேர்ந்தோம். ஏன்னா அது உடஞ்சது என்னமோ சின்ன விஷயந்தான், ஆனால் உண்மையிலே அன்றைக்கி தான் நாங்கள் கடலில் மிகப்பெரிய கஷ்டப்பட்டோம். வலையவே காப்பாற்ற முடியுமான்னு ஒரு பயம் வர வந்துருச்சு. அந்தளவுக்கு அது கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் எப்படியோ அதை வந்து நம்ம வேலை பார்த்து திரும்ப கடலுக்கு மறுபடியும் கிளம்பியாச்சு. பாய்.